அனைவருக்கும் வணக்கம். 18/2/2025 ட்ரேடு எடுத்ததை பற்றி அனலைஸ் பண்ணிடலாம். 224 நம்மளோட என்ட்ரி ப்ரைஸ், 219 நம்மளோட ஸ்டாப் லாஸ், 254 செகண்டு டார்கெட், அதாவது 30 ரூபா. ஸோ 1:4 அப்படின்னு சொல்லும். ஸோ 1:4 வந்துட்டு நம்மளோட செகண்ட் டார்கெட்டாக இருக்கும், அதாவது 244 ரூபா. ஸோ பார்க்கலாம் நமக்கு என்ட்ரி கிடைக்குதான்ட்டு. ஓகே, என்ட்ரி கிடைச்சிருச்சு. 224இல் நம்ம என்ட்ரி எடுத்தாச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே மார்க்கெட்டு நம்ம என்ட்ரி கீழே வந்துட்டுக்குது. 220, 221, 223 இந்த ரேஞ்சில் வந்து சுற்றின்னு இருக்குது. 219 டச் ஆச்சுன்னா நம்மளோட டார்கெட் ஹிட்டாக, இது ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிடும். ஓகே, நல்ல ஒரு மூவ். 14 ரூபா வந்துட்டு லாபத்தில் இருக்குது. ஜஸ்ட்டு 1 ருபி இல்லை மிஸ் ஆகிட்டு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகாமல் ப்ராஃபிட் பக்கம் போயின்னு இருக்குது. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்துடலாம். ஓகே, மார்க்கெட்டை மேலே கொண்டு போகணுன்னு நினச்சா கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு செல்லர்ஸ் எங்கேருந்து வராங்கன்னு தெரில, மார்க்கெட்டை ட்ராக் பண்ணி கீழே கொண்டு போயிடுறாங்க. பார்க்கலாம் ஸ்டாப் லாஸ் அடிக்குதா இல்லை டார்கெட் ஹிட் ஆகுதான்ட்டு. நம்மளோட ஃபஸ்ட்டு டார்கெட் பார்த்தீங்கன்னா 1:4, செகண்ட் டார்கெட் பார்த்தீங்கன்னா 1:6. ஸோ 20 ரூபா 1:4 அதை அச்சீவ் பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம். அதை அச்சீவ் பண்ணாங்கன்னா நம்ம எக்ஸிட் ஆகிடலாம். ஓகே, 20 ரூபா டச் ஆகிடுச்சு. இதோட நம்மளோட ட்ரேடை முடிச்சுக்கலாம். ஏன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு அகேன்ஸ்டாக இருக்குது. ஸோ லாபம் பார்த்தீங்கன்னா 75 குவான்டிட்டி எடுத்திருந்தாங்கன்னா 375 ரூபா ஸ்டாப் லாஸும் 1500 ரூபா லாபமும் கிடச்சிருக்கும். இதே ஒரு 300 குவான்டிட்டி எடுத்திருந்தோம் அப்படின்னா நம்மளோட ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா வருதுருக்கும். 20 ரூபா லாபம் அப்படின்னு சொல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு 6000 ரூபா வந்துட்டு லாபமாக கிடச்சிருக்கும். நன்றி.